இப்போ தான் நம்ம சேனலுக்கு நீங்கள் முதல் முறையாக வரீங்கன்னா தயவுசெய்து கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டன் அழுத்தி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு தினமும் கிடைக்கும். சரி வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். கேரள மாநிலம் கொச்சியை சேர்ந்தவர் ரஹனா பாத்திமா. இவர் ஒரு சமூக ஆர்வலர். இவர் பிஎஸ்என்எல் நிறுவனத்தில் பொறியாளராக பணிபுரிந்து வந்தார். இவர் தன்னுடைய நிர்வாண உடலில் தன்னுடைய குழந்தைகளை வைத்து ஓவியம் வரைய வைத்து அந்த வீடியோவை சமூக வலைதளங்களில் பகிர்ந்தது கேரளாவில் பரபரப்பை ஏற்படுத்தியிருந்தது. இது தொடர்பாக அவர் மீது போக்சோ மற்றும் ஐடி பிரிவுகளில் வழக்கு பதிவு செய்யப்பட்டது. தன் மீது பதிவு செய்யப்பட்ட வழக்குகளை ரத்து செய்ய கோரி ரிஹானா மனு ஒன்றை தாக்கல் செய்தார். அந்த மனு கேரள உயர்நீதிமன்ற நீதிபதி கௌசர் என்பவருடைய முன் விசாரணைக்கு வந்தது. ஆண்கள் சட்டை அணியாமல் சென்றால் அதை ஆபாசம் அல்லது கண்ணிய குறைவாக இந்த சமூகம் பார்ப்பதில்லை. இதேபோல பெண்கள் செய்தால் அதை கவர்ச்சி அல்லது ஆபாசம் என்று சொல்லப்படுகிறது. பெண்களுடைய நிர்வாணம் எப்போதுமே கவர்ச்சி ஆபாசமாகாது. பெண்கள் தங்கள் உடல் மீது உரிமை கொண்டாடும் போது அவர்கள் அடக்கப்படுகிறார்கள், ஒடுக்கப்படுகிறார்கள். நிர்வாணம் வேறு, ஆபாசம் வேறு. ஒரு தாயின் அரை நிர்வாண மேல் உடம்பில் அவருடைய குழந்தைகளை கலைப்படைப்புக்காக வர்ணம் தீட்டுவது பாலியல் செயலை தூண்டுவது கிடையாது. இதில் குழந்தைகள் பாலியல் விஷயத்துக்காக பயன்படுத்தப்பட்டு உள்ளனர் என கூற முடியாது என்று கூறி வழக்கை ரத்து செய்ய உத்தரவிட்டார். ஒரு பெண் தன்னுடைய உடல் குறித்து தன்னிச்சையாக முடிவெடுக்க முடியும். அது அவர்களின் உரிமையாகும். இது பெண்களின் அடிப்படை உரிமை. இது சமத்துவம் மற்றும் தனிப்பட்ட விஷயம். இது இந்திய அரசியலமைப்பு சட்டத்தாலும் உறுதி செய்யப்பட்டுள்ளது என்று நீதிபதி தன்னுடைய தீர்ப்பில் சுட்டிக்காட்டினார். மேலும் நீதிபதி கௌசர் இந்த வழக்கை தள்ளுபடி செய்தார். மேலும் சமூகத்தில் நிலவும் ஆண் பெண் பாகுபாட்டை களையவே இந்த வீடியோ பரப்பப்பட்டுள்ளது, எனவே அது குற்றமல்ல என்று அவர் தெரிவித்தார். இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறது கீழே இருக்கிற கமெண்ட்ஸில் தெரியப்படுத்துங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களை பார்க்க நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.